கிருஷ்ணாந்த பாத்துக்கியா, லைன் நம்பர் பாத்துக்கியா.
నా సెల్ అత్తపాండ్లే కెమెరా.
ఎఫ్బిఎస్ కూటినారా అరవై ఎఫ్బిఎస్
నా ఏదో తెలుసు.
మహేశ్వరి
அம்பையர் என்ன சொல்றாங்க அதை மட்டும் கேட்கணும்.
ఉండేది కూడా తెల్ల.
ఎఫ్బిఎస్ కూడతావా నువ్వు ఫోన్ చెక్ பண்ணలో నీ ఆడ చేతవేలే
தெரிகிறதா?
ஒன்றும் தெரியவில்லை மன்னா.
నీదలు కూడలే అరవై ఎఫ్బిఎస్ నీదర్లానా
అంటే
அந்த kabaddi சட்டை போட்டுட்டியா?
ఆడదా నీట్
என்னையா பாட்டுல வேணாம்பா, பாட்டுல வேணாம்பா,
பாட்டுல வேணாம். தேவையில்லாம யாரும் மைக்கில் பேச வேணாம். பாட்டுல தேவை கிடையாது. இந்த தேவையில்லாம மைக்கில் பேச வேணாம். பாட்டுல யாரும் போடக்கூடாது. இப்ப விளையாட்டுக்கு முக்கிய மதிப்பு.
నువ్వుగానే వంచితే
விழா கமிட்டி என்ன முடிவு எடுக்குதோ அதுதான் தீர்ப்பு.
అది ఓంజన్ వైపులే.
விழா கமிட்டி என்ன முடிவு எடுக்குதோ அது.
తీరుతాను దో ఫస్ట్ సెకండ్
చార్జ్ చేసి తీరుతానే
ఫాస్ట్ చార్జర్ వేరే.
விட்டுறியா விட்டுறியா தூக்கி விடியா பையில.
గొప్ప వేగం ఇవి నవీన్ బండారు ఆ ఫోన్ రా.
நீங்க என்ன போன் வச்சிருக்கீங்க?
అది ఓப்பో ఏ త్రీ, ఇది కే ట్వెల్వ్. కార్తీ.
விழா கமிட்டி என்ன முடிவு எடுக்குதோ அதே முடி தீர்ப்பு.
సక్కంగా మడుచున్నాడు కార్తీ.
ఉండాలా?
పోనీ చూసాను చూసా. ఏ ఎవ్వరు.
Two point.
అరే.
மைதானத்துக்கு வெளியே இருக்காரு, அமைதியா இருங்க. கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க.
వీళ్ళు ఏ ఊరు పేరు చెప్పురా?
వాళ్ళ వాళ్ళు కురుంపట్టి, వీళ్ళు ముత్తుపాండి. నేను ఏజం నెట్ ఎత్తి వీడియోని యూట్యూబ్లో బాగా క్వాలిటీ పడితే
లోలీ குறைச்சி எடிட்டிங் பண்ணுతారు.
ఎడిట్కి ఏట్.
என்னது?
மூணு. குரும்பட்டி மூணு, மாலைகவுண்டன்பட்டி ரெண்டு.
குரும்பப்பட்டி மூணு, மாலைகவுண்டன்பட்டி ரெண்டு. வெளியில் இருக்காது, தேவையில்லாம எதுவும் பேச வேணாம்.
சே
ரெண்டு.
இங்கே மைக் ஆன் சார்.
விசில் விசில்.
எப்படின்னால அட்டை மறைச்சு கார்த்தி. ஆ ஆட சொல்றேன்னு
என்னடா ஆட்டத்தை மாற்றி திருமலை பேர் வரையா சொல்லு.
சதீஷ் கடுமா
ரஞ்சு சிக்கா கரை அட்டே
யாஜுன்னு மனமானது நீ வீடியோ லிட்டாயா அடியோட மடிகள் கட்டின சார்.
నువ్వు
ఏ తుప్పరదు
நேரு மணிக்கு ஒரு கச்சத்தை விட்டியா
వాళ్ళ అన్న మురళి మూర్తి ముగ్గురు వచ్చారు.
ముగ్గురు తాగేసి
అరే మూడు பேர் மூணு தூணுமா நிற்கிறாங்களே.
உங்களுக்கு ஏதாவது ஒன்று யார் உள்ள பேச
ఫస్ట్ మూర్తి
லைன் நம்பர் கரெக்டா பாருங்கப்பா.
அது எந்த படம் அது?
వాడే టచ్ పాయింట్ ఇచ్చింది
అది రాయన్ పడం లచ్చన నచ్చుతలే.
காது ராயன்
வசந்த லைன் நம்பர் கரெக்டா பாருங்க பின்னாடி.
రాయన్ అన్న ముగ్గురుటలా
ஆஹா
తెల్ల ఏంది పడమనే
ఎందుకు తగలండు.
గురు நினைவாக నాలుగు
மலை கண்ட ஏ உள்ளூர்
ஹலோ ஹலோ.
సే నచ్చ కొలసే వీడియో
ఐదు సండాలా
ம்
நவீன்
நவீன மணி மணி கருப்பல் அண்ணா
పీచు మిఠాయి.
ம்
விடுப்பா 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 விடுங்கப்பா விடுங்கப்பா.
చూడు దబ్బమని అటు తిరుగుతున్నాడు.
ஹலோ.
இந்த லைன் அம்பையர் கரெக்டா பாருங்கப்பா. லைன் அம்பையரே கரெக்டா பாருங்க.
కరెక్ట్ ಹುಡುಗ.
వాటర్ ప్రూఫ్ వాటర్ ప్రూఫ్.
ம்
నీ అన్నీళ్ళు ముఖ్యత పోతా.
ஏ ஏமா சட்டை பையனோட பதினாறாயிரம் ரூபா சேர்த்துருச்சு.
వీడియో
ముందు ఎత్తమ్మ వెనకే పెట్టు అట్టే పెట్టు తెలుసా వాళ్ళకి.
சிறந்த ரைடருங்க குரும்பட்டி சக்தி.
உடுப்பா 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 உடுப்பா, கையில பிடிப்பா கையில பிடிப்பா.
சரியான சார்.
இந்த பஞ்சு இருந்துச்சு எங்கப்பா பஞ்சு?
ஜெமினி இது பற்றி பேட்டி என்ன டீமில் இருக்கா?
அடுத்து ஒரு டீம் உண்டு. அடுத்து ரெண்டு டீம் ஜெயிச்சுண்டே ஃபர்ஸ்ட் ஹாஃப்.
செம்மையா
வேற ஒட்டேடு குறைஞ்சிச்சுனாடா.
சவரி பேட்டின்றடா கொலுசா.
உடுப்பா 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 கையிலுப்பா உடுப்பா உடுப்பா தூக்கி கொடுப்பா.
ఆ పక్క కొలచ అన్ని అన్ని మ్యాచ్ ఎత్తాంట.
ஆ వాడిని మరి ఛానల్ పెట్టుకున్నాడు.
ఉండొచ్చు అయితే తాటే ఇది ఏంటి ఎత్తలో
எந்த ஒரு ஃப்ரெண்டு ராணா ரோடு.
ಅವರು ಅವರ ఈ పక్కడ ఈటీ కూడా వచ్చింటారు. నా పల్లెపడి దగ్గర పెట్టా మ్యాచ్.
ఆర్టీఎస్నాడా?
పల్లెపడి దగ్గర ఓపెన్ మ్యాచ్ పెట్టి మ్యాట్ మ్యాచ్ పెట్టి చిన్నోళ్ళు ఎட்டு ప్లేస్లో వాన పన్నా ఈడ మొక్కన పల్లెపడి దగ్గర సరియాన వాన పడి ఆన్నేళ్ళ ఎட்டு ప్లేస్ కులికి వేసి మనకు ఎన్ని నాలుగు అంచావు ప్లేస్ అంచావు ప్లేస్ పడిన మనం వానంత ముట్టదు
ఓ తెలుసు తెలుసు తెలుసు.
நாலு.
గాడ పక్కన
அடுத்து விளையாட இருக்கும் வீரர்கள் தயாராக இருக்குமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ఇప్పుడు அஞ்சு நிமிஷம் ఇప్పుడు గడిచి మూడు నిమిషాలు.
అంజు ఒట్టి బయటికి పోతే అట్టే లోట సార్ పళని ఉంటాడు.
சில எந்த நாள் தரல.
சவர் யோசிச்சால் மனுஷன் பிடிச்சிட்டு
மேமாத்த
சரியான ரெண்டு.
அட்டே சார் அட்டே சார். ஒயிட்டு ஒயிட்டு இல்லை ஒயிட்டு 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 கால் நேரம் காலைல அதே வாடா
ஏ ரெண்டுரா வாடகை இல்லை. ஏ டோ
அம்பே என்ன சொல்றாரு அதை மட்டும் கேளுங்கப்பா. அம்பே என்ன சொல்றாரோ அதை மட்டும் கேளுங்க. கடைசி அஞ்சு நிமிஷம் மட்டும் தான் இருக்கு. இந்த ஆட்டத்தின் கடைசி அஞ்சு நிமிஷம்.
கார்த்தி.
இந்த ஆட்டத்தின் கடைசி அஞ்சு நிமிஷம் மட்டும் தான் இருக்கு. அடுத்தபடியாக கோயில்பட்டி அணியும் பிள்ளையார்பட்டி அணியும் தயாராக இருக்குமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஒன் சைடில் போடுச்சு பாயிண்ட்.
இப்பொழுது மாலைகவுண்டன்பட்டி டீம் குரு நினைவில் kabaddi குழு மாலைகவுண்டன்பட்டி
களத்தின் நான்கு நிமிஷம் மட்டும் இருக்கு. ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம் மட்டும் உள்ளது. குரு நினைவாக kabaddi குழு மாலைகவுண்டன்பட்டி பன்னிரண்டு புள்ளிகளும் குரும்பப்பட்டி ஆறு புள்ளிகளும் வென்றுள்ளனர்.
பிரைஸ் கப்பு அனைத்தும் பாண்டி எடுத்து வரும்.
லைட்னு ஃபோக்கஸ் பண்ணிட்டுங்க.
ஏழு பன்னெண்டு.
ஆட்டத்தின் கடைசி மூணு நிமிஷம் இருக்கு. இந்த ஆட்டத்தின் கடைசி மூணு நிமிஷம் இருக்கு.
ஏழு ப
அடுத்தபடியாக கோயில்பட்டி அணியும் பிள்ளைகார்பட்டி அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு விழா கவுன்சிலர் சார்பாக கொடுக்கப்படுகிறது.
ஆட்டத்தின் இறுதி மூன்று நிமிடம்.
பன்னெண்டுக்கு ஏழு.
எட்டு எட்டு
ஆட்டத்தின் இறுதி மூன்று நிமிடம் தான்.
எட்டுக்கு பன்னெண்டு.
ம்
கொஞ்சம் பிடிச்ச விட்டுருங்க. பசங்க எல்லாம் ஃபுல்லாக ரொம்ப டயர்டாக தான் இருக்காங்க.
ஏட்ரா சூப்பர் ஸ்கோர்.
மாலைகவுண்டன்பட்டி குழு நினைவு குழு பன்னெண்டு பாயிண்ட்களும் அதை எதிர்கொண்ட
ஒட்டேழு போடுங்க.
குரும்பப்பட்டி ஒன்பது டீமும் பெற்று ஆட்டத்தை தொடர்ந்து நடந்து வருகின்றன.
ஒம்பது பன்னெண்டு. ஒம்பது பன்னெண்டு.
எவ்வளோ நேரம் டச்
ஒம்பது பன்னெண்டு. ஒம்பது பன்னெண்டு.